Hannah Alice Simon என்ற மாற்றுத்திறனாளியான மாணவி பனிரெண்டாம் வகுப்பில் முதலிடம் பெற்றுள்ளார். ஒரு செய்தி தொலைக்காட்சியில் அந்த மாணவி தான் பெற்ற மதிப்பெண்ணை குறித்தும் வேதத்தில் உள்ள ஒரு வசனத்தை குறிப்பிட்டும் தன்னுடைய சந்தோஷமான தருணத்தை பகிர்ந்துள்ளார்.
Hannah Alice Simon, you're a class twelfth topper in the special category.
செய்தி தொகுப்பாளர் அந்த மாணவியிடம், Hannah Alice Simon, மாற்றுத்திறனாளியான நீங்கள் பனிரெண்டாம் வகுப்பில் முதலிடம் பெற்றுள்ளீர்கள்.
Thank you so much for joining me right now. What does this success mean to you? And when you look back, how challenging this was to prepare?
நீங்கள் கடந்த இந்த ஆறு ஆண்டுகள் திரும்பி பார்க்கும்போது எவ்வளவு சவாலாக இருந்தது என்று கேள்வி கேட்டார். அதற்கு அந்த மாணவி, நான் இப்பொழுது மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறேன்.
Uh, I'm feeling really happy now.
நானூத்தி தொன்னூற்றி ஆறு மதிப்பெண் பெற்றது என் வாழ்க்கையில் ரொம்ப பெரிய Miracle.
Uh, getting four ninety-six is a big thing. It's a big miracle for me.
இத்தனை வருடங்களில் நான் என் பெற்றோர் நினைக்கிறது போல என் வாழ்க்கையில் சந்தோஷமான தருணங்கள் எதுவும் நடந்ததில்லை.
All these years of my life, things haven't happened the way I or my parents thought it would.
எங்க அம்மா சொல்வாங்க, நான் பிறந்தபோது எப்படி சாலையை கடப்பேன், என் வீட்டில் எப்படி தனியாக நடப்பேன் என்று தினந்தோறும் அவர்கள் கவலைப்பட்டு கொண்டிருப்பார்களாம்.
Uh, my mother used to say that when I was born, she used to think how I would walk across the room on my own. And now, due to God's grace, I am here as the C B S E national topper among children with special needs.
ஆனால் இப்பொழுது நான் கர்த்தருடைய கிருபையால் CBSE பனிரெண்டாம் வகுப்பில் national டாப்பராக இருக்கிறேன்.
And a
வேதத்துல ஒரு வசனம் இருக்கு. ஏசாயா நாற்பத்தி ரெண்டாம் அதிகாரம் பதினாறாம் வசனம் என் வாழ்வில் மிக முக்கியமான வார்த்தைகளை கொண்டது.
Bible verse from Isaiah forty-two sixteen, it has been very significant in my life. It says, I will lead the blind by ways that they have not known.
குருடரை அவர்கள் அறியாத வழியிலே நடத்தி அவர்களுக்கு தெரியாத பாதைகளில் அவர்களை அழைத்து கொண்டு வந்து அவர்களுக்கு முன்பாக இருளை வெளிச்சமும் கோணலை செவ்வையும் ஆக்குவேன்.
Along unfamiliar paths, I will guide them. I will turn the darkness into light before them and make the rough places smooth.
இந்த காரியங்களை நான் அவர்களுக்கு செய்து அவர்களை கைவிடாதிருப்பேன்.
These are the things that I will do. I will never forsake them.
இந்த வசனத்தின்படிதான் என் வாழ்க்கையில உண்மையாகவே இந்த சந்தோஷமான தருணம் நடந்துள்ளது.
And this has been so true in my life because the darkness that engulfed me and my parents when I was born has been turned into light, and all the rough places, all the challenges have now become smooth in my life.
ஏனென்றால் நான் பிறந்தபோது என்னிலும் என் குடும்பத்திலும் இருந்த இருள் இப்பொழுது வெளிச்சமாக மாறிவிட்டது. எல்லா இடங்களிலும் எல்லா கடினமான சவால்களும் இப்பொழுது என் வாழ்க்கையில மென்மையாகிவிட்டது.
And I'm so happy. I never expected this score.
நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கிறேன். இந்த மதிப்பெண்ணை நான் எதிர்பார்க்கவே இல்லை.
Actually, I it was totally unexpected, and unexpected surprises are even more beautiful.
இது நான் எதிர்பாராத ஒரு அற்புதம். மற்றொரு சந்தோஷம் என்னுடைய தோழியும் அதே மதிப்பெண்கள் பெற்றதுதான்.
And another, uh, another happiness for me is that I am sharing the same score with one of my classmates, Lena.
இது போன்ற சந்தோஷமான தருணங்களை பகிர்ந்து கொள்ளும் போது அதனுடைய சந்தோஷம் இரட்டிப்பாகிறது.